ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திக்கும் பிருந்தாவுக்கும் நலுங்கு வைக்கிறதுக்காக அவங்க மேடையில் வந்து அழைச்சிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க வீரா. அப்போ நலுங்கு வைக்கிறதுக்காக போகும்போது அப்போ பார்த்தோம்னா கண்மணி வந்து இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணுமே, சரி இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே குத்து விளக்கு வந்து எரிஞ்சிட்டு இருக்குது. ஆ இது போருமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே கண்மணி பார்த்தோம்னா ஃபேனை வந்து அப்படியே திருப்பி வைக்கிறாங்க. அதில் வந்து அந்த ஃபேன் காற்றுப்பட்டு விளக்கு வந்து அணைஞ்சிருது. உடனே வந்து ஒரு பெரியவங்க சொல்கிறாங்க, இது என்னது அபசகுணமாக இந்த மாதிரிக்கு விளக்கு அணைஞ்சு போச்சுது நலுங்கு வைக்கிற நேரத்தில் அப்படின்னு சொல்லவும், இதை பார்த்ததுமே வீரா சொல்கிறாங்க, அது ஒன்றும் இல்லைம்மா, ஃபேன் காற்றுப்பட்டு தான் அணைஞ்சிருக்குது, இதை போய் நீங்கள் அபசகுணம்னு சொல்லக்கூடாது, நீங்கள் பெரியவங்க, அதனால நீங்கள் நலுங்க வந்து நீங்கள் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விளக்கேற்றி வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா நீ என்ன சொன்னாலும் சரிதாம்மா, விளக்கு அணைஞ்சது என்னமோ அபசகுணமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து கார்த்திக்கும் பிருந்தாவுக்கும் நலுங்கு வச்சு முடிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து விஜய் வந்து அவங்க தனியாக வந்து வள்ளியை அழைச்சிட்டு போகிறாங்க. என்ன ஆச்சு விஜய் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நான் வந்து கண்மணியை பார்த்துட்டு தான் இருந்தேன், அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, விளக்க வந்து அணைக்கிறதுக்காக அவங்க தான் ஃபேனை வந்து திருப்பி வச்சாங்க அப்படிங்கவும், இது கெட்டதுமே வள்ளி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன விஜய் நீ சொல்ற, நீ சொல்றதெல்லாம் உண்மையானு கேட்கும்போது, ஆமா வள்ளியம்மா நான் சொல்றதெல்லாம் உண்மைதான், கண்மணி அக்கா தான் அந்த விளக்கு அணைக்கிறதுக்காக இந்த மாதிரிக்கு பண்ணுனாங்க அப்படிங்கவும், உடனே வந்து விஜய் அழைச்சிக்கிட்டு நேராக கண்மணி இருக்கிற அந்த ரூமுக்கு வராங்க வள்ளி. வள்ளி வந்ததுமே அவங்க கேட்குறாங்க, ஆமா கண்மணி விளக்கு வந்து அணையிறதுக்கு நீ தான் ஃபேனை திருப்பி வச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, அப்போ கண்மணி அப்படிலாம் நான் வைக்கலையே அப்படிங்கிறாங்க. இங்க பாரு, நீ உண்மையை சொல்லு, நீ பண்ணிட்டு இருந்ததை விஜய் வந்து பார்த்துருக்குற அப்படின்னு சொல்லவும், இதை பா கேட்டதுமே விஜயை வந்து கண்மணி முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஓஹோ தெரிஞ்சிருச்சுதே, நீ முறைச்சு பார்க்குற லட்சணத்திலேயே அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவங்க பார்த்தோம்னா வீராவை அழைச்சிட்டு வராங்க. அப்போ வீராவும் சொல்லுங்க வள்ளியம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நலங்கு வைக்கிற நேரத்துல விளக்கு கரெக்டாக அணைஞ்சிச்சுல, அது உடனே வந்து எல்லாரும் பார்த்துக்கிட்டு அபசகுணம்னு சொன்னாங்களே, விளக்கு ஒன்று தன்னால அணையல, இந்த அக்கா பாரு உங்க அக்கா இவ தான் அணைய வச்சிருக்கிறா அப்படிங்கவும், என்ன வள்ளியம்மா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வீரா கேட்கும் போது, ஆமா வீரா இவ தான் ஃபேனை திருப்பி வச்சிருக்கிறா, அதுலதான் விளக்கு அணைஞ்சிருக்குது, இது எல்லாத்தையும் வந்து விஜய் பார்த்துருக்குறா அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து வீரா வந்து அவங்க விஜயை பாக்குறாங்க. விஜய் வந்து அப்படியே வந்து ஷாக்காகி நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், வீராவோட அக்கா தானே கண்மணி, நம்ம அவங்கள மாட்டி விட்டுட்டோம்ல, அதனால வீராவுக்கு நம்ம மேல கோவம் வரதான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப வீரா சொல்றாங்க, சரி வள்ளியம்மா கண்மணி தெரியாம பண்ணியிருப்பா, இதை நீங்க பெரிய விஷயமா ஆக்காதீங்க அப்படிங்கவும், என்ன வீரா நீ சொல்லிட்டு இருக்கிற, இப்படிதான் ஒவ்வொரு தடவையும் அவளை நம்ம மன்னிக்கிறோம், ஆனா அவ திருந்துற மாதிரிக்கு தெரியல, அன்னைக்கே அவளை நான் வீட்டை விட்டு அனுப்பி விட்டோம்ல, அதோட பேசாம விட்டுருக்கணும், ஆனா நீயும் மாறனும் போய் தான் அவளை திரும்ப அழைச்சிட்டு வந்தீங்க, அப்ப மாதிரி இவ திருந்திருப்பான்னு சொல்லி நான் பார்த்தேன், ஆனாலும் வந்து இவ திருந்துற மாதிரிக்கு ஜென்மமாவே தெரியல, இவளை இப்பவுமே இந்த மண்டபத்தை விட்டு நம்ம துரத்தி அனுப்பணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, கார்த்தியோட கல்யாணத்துல இவ ஏதாவது பிரச்சனை பண்ணாம இருக்க மாட்டா. கார்த்திக்கும் பிருந்தாவுக்கும் நல்லபடியா கல்யாணம் நடக்கணும்னா இவளை கண்டிப்பா வந்து இந்த மண்டபத்தை நம்ம துரத்தணும் அப்படிங்கிறாங்க. நான் இப்பவுமே போய் என் அண்ணன்ட்ட போய் சொல்ல போறேன் அப்படிங்கும்போது அப்போ உடனே வீரா வந்து தடுக்கிறாங்க. வள்ளியம்மா நான் சொல்றது கேளுங்க, கண்மணி மட்டும் இப்ப மண்டபத்தை விட்டு போயிட்டான்னா கண்டிப்பா வந்து ராகவ மாமாவும் இருக்க மாட்டாரு, அவரும் கிளம்பிடுவாரு. அப்படி இவங்க ரெண்டு பேரும் போனாக்கி குடும்பத்துல ஏதாவது சந்தோஷம் இருக்குமா சொல்லுங்க? எல்லாருமே வந்து ரொம்பவே சோகமாயிருவாங்க. இப்ப அதெல்லாம் நடக்கணுமா? எல்லார் முகத்திலயும் இப்ப எவ்வளவு சந்தோஷமா நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். கார்த்திக்கும் பிருந்தாவுக்கும் நல்லபடியா கல்யாணம் நடக்கணும்னா நம்ம இதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். இதுக்கு மேலேயே தப்பு நடக்காம நான் பாத்துக்கிட்டதை வள்ளியம்மா, நீங்க கவலைப்படாம போங்க அப்படிங்கும்போது, இங்க பாரு வீரா, நீ தான் ஒவ்வொரு தடவையும் இவளுக்காக சப்போர்ட் பண்ணி நீ பேசிட்டு இருக்கிற. ஆனா இவ திருந்துற மாதிரிலாம் தெரியல. இன்னும் பாரு இவ என்னெல்லாம் பண்ண போறான்னு. கார்த்தியும் பிருந்தாவும் கல்யாணம் பண்ணதுக்குள்ளேயும் இவ என்னெல்லாம் பண்ணி வைக்க போறாளோ தெரியல. எனக்கு என்னமோ கொஞ்சம் பயமா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாரு கண்மணி, இதுக்கு மேல உன் விளையாட்டை நீ ஏதாவது பண்ணணும்னு வச்சுக்கயேன், அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து திட்டிக்கிட்டு அங்க இருந்து போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜய் நினைக்கிறாங்க, நம்ம பத்த வச்ச நெருப்பு நல்லாவே பத்திக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு. சரி, இந்த கண்மணியை வச்சு நம்ம இந்த பிரச்சனையை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக்கணும். எப்படி இருந்தாலும் சரிதான், அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்ததுக்காக கண்மணி ஏதாவது ஒரு திட்டத்தை போட்டுட்டு தான் இருப்பா. நம்மளும் நம்ம பங்குக்கு ஏதாவது செய்ய தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் வந்து நினச்சிக்கிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீரா வந்து கண்மணி கிட்ட வராங்க. ஏன் கண்மணி நீலாம் திருந்தவே மாட்டியா என்ன? நீ என்ன இருந்தாலும் சரிதான், கார்த்திக்கும் பிருந்தாக்கு கல்யாணத்தை தடுத்து நிறுத்ததுக்காக தான் நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இங்கே பாரு, நான் சொல்றது கேளு, நீ பேசாம அமைதியாக இரு. என்ன இருந்தாலும் சரிதான், பிருந்தா வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற குடும்பத்துக்கு தானே அவ மருமகளா வரப்போறா. அப்புறமா எதுக்காக நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற? நான் சொல்றது கேளு, நம்ம தங்கச்சி கார்த்தியோட சந்தோஷமா இருப்பா. கார்த்தி ரொம்பவே நல்லவன், அதனால அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்ததுக்காக நீ ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத. இதோட இதை பேசாம இந்த விஷயத்தை விட்டுரு, நீ பேசாம ஒதுங்கி இருந்துக்கோ. ஆனா கார்த்திக்கும் பிருந்தாக்கு கல்யாணத்தை தடுத்து நிறுத்ததுக்காக நீ அடுத்தது ஏதாவது பண்ணணும்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறமா நானே உன்னை வந்து ஏதாவது பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லவோ உடனே கண்மணி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்படியா வீரா, சரி அதையும் தான் பாத்துடலாம், உன் பங்குக்கு நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ, என் பங்குக்கு நான் என்ன பண்ணணுமோ நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து அங்கிருந்து சிரிச்சுக்கிட்டே போகவும் இப்ப வீரா நினைக்கிறாங்க, இந்த கண்மணி ஏன் தான் அந்த மாதிரிலாம் இருக்காளோ தெரியல, நம்ம சொன்னாலும் அவ புரிஞ்சுக்கிற நிலைமையில இல்லையே, இப்ப என்ன பண்ண போறாலும் தெரியல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பதட்டமா தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து கண்மணி வந்து அந்த டிரைவருக்கு ஃபோன் பண்றாங்க. என்னய்யா நான் சொல்றதெல்லாம் ரெடி பண்ணிட்டியான்னு கேட்கும்போது, ஆமா மேடம், நீங்க சொன்ன மாதிரிக்கு நான் ரெடி பண்ணிட்டேன், நம்ம கூட ஒரு நாலு ஆளுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி நான் கூட்டிட்டு வந்திருக்கிறேன், நீங்க ஊன்னு சொன்னா போறோம், நான் வந்து உன் தங்கச்சியை வந்து நான் கடத்திடுவேன் அப்படிங்கவும், சரி நான் சொல்ற நேரத்துக்கு கரெக்டா நீ வந்துரு, அந்த ரூம்ல தான் வந்து இருப்பா பிருந்தா, அந்த இடத்துக்கு வந்து நீ வந்து பிருந்தாவை அங்கிருந்து தூக்கிட்டு போயிரு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து டிரைவரும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா நலுங்கெல்லாம் வச்சு முடிச்சிருந்தாங்க. முடிச்சதுமே பிருந்தா வந்து ரூமுக்கு வரவும் உடனே வந்து கண்மணி அங்க வராங்க. சரி இந்த ஜூஸ்ல வந்து நம்ம அந்த பொடியை போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த மாதிரிக்கு ஒரு பொடியை போட்டு கலக்கி கொடுத்துருந்தாங்க. அப்ப பிருந்தா கிட்ட எடுத்துட்டு வராங்க. இந்த பிருந்தா ஜூஸை குடி அப்படிங்கும்போது, என்னக்கா திடீர்னு ஜூஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கிற அப்படின்னு பிருந்தா கேட்கவும், இல்லை நீ சரியாகவே சாப்பிடல, நான் கவனிச்சுட்டு தான் இருந்தேன், அதனால தான் அந்த ஜூஸை எடுத்துட்டு வந்தேன், இதை நீ குடி அப்படின்னு சொல்லும் போது பிருந்தா வந்து சொல்கிறாங்க, எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கும்போது, என்ன பிருந்தா அக்கா கொண்டு வந்தா நீ குடிக்க மாட்டியா என்ன, இதே நீ வீரா கொடுத்துருந்தா குடிச்சிருப்பேல அப்படிங்கவும், என்னக்கா நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, சரி தான் நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜூஸை வாங்கி அவங்க குடிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கண்மணி வந்து இதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இவ தூங்கிடுவா, அதுக்கப்புறமா நம்ம நினைச்ச மாதிரிக்கு இவளை தூக்கிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்மணி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க.